Hello investors and traders, HDFC பேங்க்கோட quarter one results பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாட்டர்டே ஈவினிங் வந்து வந்துச்சு. அதாவது 27/2024 Saturday evening வந்து ஸோ அதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சி. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு இனிமேல் HDFC பேங்க்கை வாங்கலாமா, இல்லை ஆல்ரெடி இருக்கிறவங்க அந்த ஷேரை வந்து விற்கலாமா, ஸோ என்னோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ன சொல்லுது, Fundamental அனாலிசிஸ் என்ன பண்ணுது, ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிக்குவோம். ஓகே, HDFC பேங்க்கோட குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ரைஸ் ஆகிருக்கு. அதுவும் PAT அப்படிம்பாங்க, அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு 35% வந்து இயர் ஆன் இயர் வந்து ஸோ ரைஸ் ஆகிருக்கு. ஓவராலாக ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பொறுத்தளவுக்கு 16,174 கோடி வந்து HDFC பேங்க்கோட ஷேர் வந்து நம்மளுக்கு ஸோ குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? செக்வன்ஷியல் பேசிஸ் அப்படிம்பாங்க, அதாவது தொடர் அடிப்படையில் வந்து HDFC பேங்க்கோட நெட் ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு ஃபெல் ஆயிருக்கு, அதாவது ஃபால் ஆயிருக்கு. 2.1% வந்து ஃபால் ஆயிருக்கு. இது எப்படின்னா HDFC bank வந்து நம்மளுக்கு தொடங்குறாங்க அப்படிங்கன்னா ஒரு பேங்க்கோ ஒரு கம்பெனி வந்து தொடங்குறாங்கன்னா ஸோ இந்த தொடர் வளர்ச்சிங்கிறது தொடர் அடிப்படையை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து க்ரோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வைஸாக இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை பொறுத்தளவுக்கு ஓவரால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ 2.1% வந்து அவங்களோட நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தளவுக்கு ஸோ அவங்க வந்து ஃபாலோ ஆகி நிற்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ அவங்க வந்து ப்ராஃபிட்டில் வந்து ரைஸ் ஆகி தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ HDFC bank நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஆல்ரெடி ப்ரைவேட் லெண்டர் பேங்க் தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்க்கு முன்னாடி ஸோ ஓவரால் அவங்களோட இன்கம்மை பேஸ் பண்ணுற அளவுக்கு 16,474 கோடி. சரிங்களா? ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ ஆஃப்டர் டேக்ஸ்க்கு அப்புறம் எவ்வளோ அவங்களோட இன்கம் வந்து அவங்க வந்து வெளியே வந்து ஃபஸ்ட் குவார்ட்டரோட ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா 16,174 கோடி வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட போஸ்ட் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு 12,370 கோடியாக தான் இருந்துச்சு. பட் this quarter one ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு 16,174 கோடியாக வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அப்போ ப்ரீவியஸ் இயரை விட இந்த இயர் வந்து ரைஸ் ஆயிருக்காங்க. ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே குவார்டர் ஒன் ரிசல்ட்ஸ்க்கு HDFC பேங்க்கோட ஷேர் வந்து நல்ல ஒரு அடி வாங்குச்சு. ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ சார்ட்ஸ் போய் பார்க்குறப்ப நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு ஷேர் அடி வாங்கி அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆகி மார்க்கெட் ஆல் டைம் ஹை வந்து கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இப்போ HDFC பேங்க்கோட ஷேர் வந்து கீழே வந்து விழுந்துட்டுருக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு. சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கு கிடச்சக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஓவராலாக இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 57,816 crores வந்து ப்ரீவியஸ் இயரில் இருந்தது. ஸோ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா 83,701 crore வந்து ஸோ கரண்ட் இயரில் வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஓவராலாக 83,700 கோடி வந்து டோட்டல் இன்கம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து டோட்டல் இன்கம் பேஸ் பண்ணுற அளவுக்கு. அசட் குவாலிட்டி அப்படிம்பாங்க, அதாவது NPA அப்படிம்பாங்க, நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அப்படிம்பாங்க.
பர்ஃபார்மிங்ஸ், அதாவது மூவ் ஆகாத அசட்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.33% வந்து நம்மளுக்கு ஜூன் 30 வரையும் அதோட டேட்டாஸ் வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஸோ கம்பேர் பண்ணுறப்போ 1.24% வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரில் வந்து நம்மளுக்கு இருந்தது. அதாவது ப்ரீவியஸ் குவார்ட்டரை விட ஸோ நம்மளுக்கு இந்த குவார்ட்டர் வந்து நம்மளுக்கு 1.33% வந்து இருக்குது. இயர் ஆன் இயர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறப்ப 1.17%, 1.17% வந்து இயர் எகோ பீரியடில் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஓவராலாக இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு நான் பர்ஃபார்மிங் அசட்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு இன்க்ரீஸ் தான் இருக்குது. ஸோ பெருசாக வந்து டிக்ரீஸ் ஆகலை. ஸோ நார்மலான ஒரு மூவ்மெண்ட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு நான் பர்ஃபார்மிங் அசட்ஸும். ஸோ டெபாசிட் அண்ட் அட்வான்சஸை பொறுத்தளவுக்கு சி அண்ட் எஸ்ஏ அப்படிம்பாங்க. So current account and saving அக்கௌண்ட்டோட டெபாசிட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு 6.2% வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஓவராலாக, சரிங்களா? இதில் சேவிங் அக்கௌண்ட்டை பொறுத்தளவுக்கு 5.97 லேக் வந்து க்ரோர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ கரண்ட் அக்கௌண்ட்டை பொறுத்தளவுக்கு 2.67 லேக் க்ரோர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. டைம் டெபாசிட்டை பொறுத்தளவுக்கு 15.15 லேக் க்ரோர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ ஓவராலாக உங்களுக்கு என்ன இதிலேருந்து கன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா, ஸோ இதில் ரொம்ப சிம்பிள் என்னென்னா, ஸோ இந்த பேட் ரைசஸ் தான். ஸோ அதாவது பிஏடி அப்படிம்பாங்க, ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் ரைசஸ் தான். ஸோ 35% வந்து இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு ரைஸ் ஆகிருக்கு. என்னென்னா எப்போதுமே இந்த ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாகணும். ஸோ அதாவது 16,474 கோடி இல்லை, ஸோ நம்மளுக்கு 16,174 கோடி தான் பேங்க்குக்கு சொந்தம். ஸோ மீதி எல்லாமே ப்ராஃபிட், அதாவது டாக்ஸாக தான் போயிருக்கு. ஸோ இந்த டாக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ ஸ்டாக்கில் வந்து அவங்களோட மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க மோஸ்ட்லி இவங்களோட ஏர்னிங்கில் வந்து ஒரு கால்வாசின்னு சொல்ல முடியாது, ஒரு 5% வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களோட குவார்டர் ஒன் ஏர்னிங்ஸில் 5% பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஸோ இவங்களோட வேல்யூ ஃபுல்லாகவே டேக்ஸுக்கே வந்து போயிடுது. ஸோ அதனால தான் இவங்களோட ஷேர்ஸ் வந்து இப்போ டவுன் ட்ரெண்டில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படிங்கிறது என்னோட ஒரு ஐடியா. ஜஸ்ட் நான் டெக்னிக்கலை பற்றி ஷேர் பண்ணுறப்ப அதை பற்றின ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட HDFC bank ஷேரை ஸோ எந்த பிளேஸ் வந்து வந்தால் வாங்கலாம், எந்த பிளேஸ் வந்தால் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷனை பற்றி ஷேர் பண்ணுறேன். HDFC bank so 4 hour time ஃப்ரேமில் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் எனக்கு இப்போ டவுன் ட்ரெண்ட் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. பட் மார்க்கெட் வந்து ஒரு டபுள் பாட்டம் பேட்டர்ன் ஒரு கன்ஃபர்மேஷனில் வந்து கிடச்சிட்ருக்கு, சரிங்களா? ஒரு பாட்டம் வந்து கொடுத்துருச்சு. ஸோ செகண்ட் பாட்டத்துக்கு வந்து மார்க்கெட் வந்து வந்துட்டு இருக்கு. ஒரு டிமாண்ட் பிளேஸை நோக்கி மார்க்கெட் வந்து இப்போ கரண்ட்லேயே வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ ஏர்னிங் ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் சம் நெகட்டிவ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஆனால் ஸோ எனக்கு ஏர்னிங் ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ பேட் மட்டும் நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் மட்டும் நம்மளுக்கு ரைஸ் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் தான் நம்மளுக்கு பிரச்சனை. மற்றபடி எல்லாமே நார்மலைஸ்டாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் வந்து கிடையாது, சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு டெக்னிக்கலி என்னோட கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 1540, ஆமாம் 1544 இந்த பிளேஸ்க்குள்ளே வந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பையிங் ப்ரெஷர் வரதுக்கான ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பிளேஸ்க்குள்ளே 80 40 to 80க்குள்ளே மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகி போச்சுன்னா பையிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு ஒயிட் கலர் ட்ரெண்ட் லைன் தெரியுதுல, ஸோ இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ட்ரெண்டை கிராஸ் பண்ணி மார்க்கெட் இங்கே எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஸ் பிரேக் அவுட் கேண்டில் வந்து கொடுத்துச்சு அப்படின்னா so market next start move on the up trend, சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு இங்கேருந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகும். இதை பிரேக் பண்ணணும். அதாவது 1650 வந்து நம்மளுக்கு பிரேக் அவுட் ஆச்சு அப்படிங்கிறப்ப மார்க்கெட் நம்மளுக்கு அப் ட்ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். ஸோ டெக்னிக்கலி ஃபஸ்ட் நம்மளோட டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா 1700 வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவும் அண்ட் நெக்ஸ்ட் டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை வந்து நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட்டாகவும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். 1791 வந்து நெக்ஸ்ட் நம்மளோட டார்கெட்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் நெக்ஸ்ட்டு அதோட டாப் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னா 1847 தான் உங்களோட நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? ஸோ அது வந்து இதை பிரேக் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த டார்கெட் இது. ஒன்ஸ் இதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஸ் பேட்டர்ன் கிடச்சா மட்டும்தான் அடுத்து நம்மளுக்கு 1915 வந்து நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஓகே. ஸோ இல்லை எனக்கு மார்க்கெட் வந்து இப்போ இந்த பேட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு, அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா ஸோ எவ்வளோ தூரம் அது செல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா ஒன்று இந்த டிமாண்ட் ஏரியா வரையும் செல் ஆகணும், சரிங்களா? ஸோ இல்லைனா 1519, ஸோ இல்லைனா இந்த லெவல், இல்லை அதோட ஃபைனல் லெவல்னா ஸோ அது ப்ரீவியஸ்லி நம்மளுக்கு தோத்த இந்த லெவல், சரிங்களா? 1470. ஸோ இந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து விழுகணும். இந்த ட்ரெண்ட் வரையும் மார்க்கெட் விழுகுது அப்படின்றப்ப இங்கேருந்து மார்க்கெட் மூவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ஆல் டைம் ஹைக்கு போயிட்டு ரீச் பண்ணும். பட் இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் ப்ரெஷரில் வந்து மார்க்கெட் வந்து புல்லிஸ் ஸ்ட்ரென்த்தில் வந்து மார்க்கெட் வந்து ஏறினா தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஸோ இந்த ஆல் டைம் ஹை ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகே, என்னோட ட்ரேடிங் ஐடியா நான் வந்து எப்படி வச்சிருக்கேன் இப்போ HDFC பேங்க்கை பொறுத்தளவுக்கு அப்படின்னா எனக்கு இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடச்சா ஸோ என்னோட ட்ரேடிங் வந்து நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். ஸோ ஒருவேளை எனக்கு இங்கே வந்து ஒரு பேரிஸ் பிரேக் அவுட் கிடச்சுன்னா நான் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ ஆப்ஷன் செல்லிங் வந்து கால் ஆப்ஷன் செல் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட ட்ரேடிங் ஐடியாவாக நான் வந்து வச்சிருக்கேன். ஓகே, HDFC பேங்க்கை பொறுத்தளவுக்கு கம்மிங் வீக்ஸ் நம்மளுக்கு பட்ஜெட் இருக்குது. ஸோ பேங்கிங் செக்டாரை பொறுத்தளவுக்கு ஏதாவது நம்மளுக்கு சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா உடனே வந்து இம்பாக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் ஃபண்டமெண்டலாக வாட்ச் பண்ணுங்கள். டெய்லியுமே நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வீடியோ செக் பண்ணிங்கன்னா ஸோ அதில் வந்து பேங்கிங் செக்டராக இருந்தாலும் சரி, IT sector, service sector, so எதாக இருந்தாலும் நம்ம அதில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கிளியர் அண்ட் கிளியர் கட்டாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இதான் வந்து HDFC பேங்க்கை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அண்ட் என்னோட டெக்னிக்கல் லெவல்ஸ். ஜஸ்ட்டு ஒரு 2 or 3 times வந்து வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் எந்த மாதிரி லெவல்ஸ் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன், எதை பேஸ் பண்ணி ட்ரா பண்ணியிருக்கேன், ஏன் மார்க்கெட்டில் வந்து அந்த இடத்துலாம் பையிங் ப்ரெஷர் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? என்னைய பொறுத்தளவுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் என்னென்னா இதுக்கு கீழே மார்க்கெட் இறங்குது அப்படின்னா 1500, அதாவது 1600னே வச்சுக்கோங்க, சரிங்களா? 1600 கீழே மார்க்கெட் விழுகுது அப்படிங்கிறப்ப ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு என்னோட டிமாண்ட் ஜோன் வந்து 1550 தான் அதோட டிமாண்ட் ஜோன். ஆனால் இதுக்கு கீழே மார்க்கெட் விழுந்துச்சுன்னா என்னோட இங்கே ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் வச்சிருக்காங்க, 1847, 1815. ஸோ இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலும் மாறும். ஸோ அது சம் கால்குலேஷனை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு டேட்டாஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் மாறும். ஸோ இதுக்கு கீழே மார்க்கெட் இறங்காத வரைக்கும் ஸோ அதுதான் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நம்மளுக்கு வந்து ஆக்டிவ் ஆகும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா, so fundamentally and technical analyse பண்ணால் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ஒரு நல்ல ஒரு கம்பெனியாக இருந்துச்சுன்னா நம்ம அனலைஸ் பண்ணி வீடியோ வந்து போடுவோம். உங்களுக்கு என்ன அதில் ஒரு ஐடியா இருக்கோ அந்த ஐடியா வச்சு நீங்களும் அந்த ஸ்டாக்கை வந்து பை அண்ட் செல் வந்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களோட ஐடியா தான். ஸோ நான் வந்து ஜஸ்ட் என்னோட ஐடியா மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ஐடியா வந்து நீங்கள் வந்து பில்ட் பண்ணி ஸ்டாக்கை பை பண்ணுறது செல் பண்ணுறது வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ இல்லைனா பெரிய டவுட்டாக இருக்குது எல்லாத்துக்கும் அது தெரியப்படுத்தணும் அப்படின்னா ஸோ அதை பற்றி நான் வீடியோ வந்து போடுறேன், சரிங்களா? அண்ட் ஆல்சோ மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீக்லி ஒன் ஸ்டாக் வந்து அனலைஸ் பண்ணி நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாம்னு இருக்கோம் இனிமே. ஸோ அதை பேஸ் பண்ணி வீக்லி ஒரு ஸ்டாக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கோ ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அதனால் மறக்காம நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களோட மொபைலுக்கு வந்து வந்து சேரும், சரிங்களா? ஸோ அண்ட் அதே மாதிரி SEBI registered advisor, this video வந்து full and fully education purpose only. So எனக்கு ஒன்று தோணுது, ஜஸ்ட் நான் அதை வந்து லேர்ன் பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது, ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங், thank you.